அடுத்ததாக எஸ் மணிகண்டன் சார்பு ஆய்வாளர் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் விருது பெற மேடைக்கு அழைக்கின்றோம்.
இவ்விழாவை ஏற்படுத்தி கொடுத்த முப்படை பயிற்சி மையம் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார். இவ்விழாவில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள பெற்றோர்களுக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் எஸ் மணிகண்டன். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் கிருஷ்ணாபுரம்ன்ற ஒரு கிராமத்தில் தான் பிறந்தேன். நான் இப்போ பெண்ணை கைப்பிடிச்சி EXAM CLEAR பண்ணதுக்கு காரணம் எங்க அப்பா உச்சி வெயில நின்று கையில பெயிண்ட் பிரஷ் பிடிச்சதுனால தான். இந்த ஸ்டேஜ் எனக்கான ஸ்டேஜ் இல்லை, எங்க அப்பா அம்மான ஸ்டேஜ் இது. அம்மா பத்தி சொல்லணும்னா எங்க உயிரே அம்மா தான். இப்போ எவ்வளோ வீட்டில் சின்ன சின்ன அப்பா வந்து காமெடியாக சொல்லுவார், எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் பிரச்சனை இருக்கிறான், வேலைக்கே போக மாட்டான் போல அப்படின்ட்டு. ஆனால் அம்மா தான் வந்து நீ எவ்வளோ நாள் வேணா படுறா, நீ இந்த வேலைக்கு தான் போகணும், நான் எவ்வளோ வேணா கஷ்டப்படுறேன், உனக்காக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு நல்ல மோட்டிவேஷனாக பேசினாங்க. எனக்கு மூணு அக்கா, என் மூணு அக்காவுமே எனக்கு மூணு அம்மா தான். எனக்கு இது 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 வரைக்கும் அப்படியே தான் பார்த்துன்னு இருக்காங்க. என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணனா 1 to 8 வரைக்கும் செம்ம டேலண்டாக எல்லா ஸ்பீச்சு டான்ஸு எல்லாத்துலேயுமே இருப்பேன். 9th 10th school போனோன்னு எதுலையுமே என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஃபுல்லாக படிக்கணும், நீ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மோட்டிவேஷன்லாம் பண்ணி எந்த ப்ரோக்ராமே கலந்துக்க மாட்டேன். என்னோட அந்த டேலண்ட் ஃபுல்லாக 1 to 8 ஸ்கூல்லேயே போயிடுச்சு. 9th 10th school போனோடனே நீ டாப்பராக வரணும்னு சொல்லிட்டு ஒரு எல்லா ஸ்கூலுமே ஒரு டாப் 10 டாப்பர்ஸ் இருப்பாங்களே அந்த ரேஞ்சில் நான் ஒன்று. சரி, நான் ஒரு 490 480 அந்த ரேஞ்சிலே எல்லா டெஸ்ட்லையும் எடுத்துன்னு இருப்பேன். பட் பப்ளிக்கில் அந்த மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. சரி, எங்கள் அண்ணா பாரத் அண்ணா, எங்கள் கூட பிறக்காத அண்ணா அவர்.
அவர் நல்லா மோட்டிவேட் பண்ண நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கார் லைஃப்பில். எங்கள் அம்மா சொல்ல ஒரே வார்த்தை, நன்றி வைக்கணும் யாருக்குமே. ஸோ நம்ம லைஃப்பில் இந்த 24 வயசு வரைக்கும் எல்லாருமே ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, யாருமே பகச்சிக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் மேலே நல்ல நன்றி மரியாதை இருக்குது என்கிட்ட. ஸோ 11th 12th போனோடனே நீ MBBS தான் ஆகணும், நம்ம ஊரில் யாருமே டாக்டரே இல்லைடா, நீ நல்லா ஒரு டாக்டராக வரணும், நான் சப்போர்ட் நான் பண்ணுற காசு செலவு நான் பார்த்துறேன், நீ படுறா அப்படின்னு சொன்னார். போனால் நீட்டுன்னு ஒன்று வந்துச்சு. அது ஸ்டேட் போர்டு இங்கிலீஷு. நான் ஃபுல்லாக தமிழ் மீடியம் தான் படித்தேன். நானும் 18,000 ஃபீஸ்க்கு பே பண்ணி ஃபுல்லாக படித்தேன். ஏதோ கடமைன்னு போய் உட்காரோம், அப்படியே வந்துடும் வெளியே. சென்னையில் போய் எக்ஸாம் எழுதுனேன், ஃபெயிலு. எனக்கு எழுதும் போதே தெரியும் சும்மா கடமைன்னு எழுதுறேன்னு சொல்லிட்டு. வெளியே வந்துட்டோடனே சரி இன்ஜினியர் மெடிக்கல் டாக்டர்னா செகண்ட் ஆப்ஷன் இன்ஜினியரிங் தான். சரி ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கலான்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டியில் அப்ளிகேஷன் போட்டேன். காஞ்சிபுரம் அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட் கிடச்சிச்சு. ஸோ அந்த 2017-18லாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. சரி காலேஜ் வரைக்கும் நல்லா வெறியாக படிச்சிட்டோம், இது அப்புறம்லாம் ஜாலியாக இருந்துடலாம் அப்படின்னு நம்மளே ஒரு மைண்ட் செட்டு. முதல் எனக்கு 16 அரியரு தேர்ட் இயரில். அடுத்த ஒரே செம்மில் நான் 15 அரியர் கிளியர் பண்ணேன். மீதி 5 அரியர் அப்படியே இருந்துச்சு. அவள் வீட்டில் மீட்டிங் போட்டு இது உனக்கு வேலையாகாதடா, வேணாம், நீ ஸ்கூலில் இவ்வளோ டேலண்டாக இருந்தா இப்போ எனக்கு பயமாக இருக்குது உன்னை பார்த்தா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சேர்க்கலாம் அப்படி தான் இருக்குது, நீ மாறிடுன்னு பயமாக இருக்குதுடா அப்படின்னு சொல்லி தேர்ட் இயரில் சொன்னாங்க. ஸோ நம்ம யோசிச்சேன், சரி நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம் போலயே, தேவையில்லாமல் லைஃப் வேஸ்ட் பண்ணுறோம், அப்போ லைஃபே புரியல. ஸோ தேர்ட் இயர் ஃபைனல் இயர் வந்துச்சு, சிக்ஸ்த் இயர் வந்துச்சு, கொரோனா வந்துச்சு, மொத்தத்தையும் பாஸ் பண்ணிட்டேன். ஃபைனல் இயர் ஃபுல்லாக ஆன்லைனு. ஸோ அப்போ ஒரு 2021 PC வந்துச்சு கால்ஃபர். சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு 3 மாதம் தான் படித்தேன். ஃபுல்லாக முப்படை வீடியோஸ் தான் பார்த்தேன். நான் பெருமைக்கு சொல்ல, இந்த அகாடமி ஹரிஷ் நான் பண்ணுவார், அவரோட அகாடமி ஃபுல் வீடியோஸ் தான் பார்ப்பேன். புக்கில் படிக்கவே மாட்டேன் சுத்தமாக. அவரோட வீடியோவுக்கு 80 மார்க்கு 54 போட்டேன், பார்டர் மார்க்கு போட்டு மீடியா ஃபிசிக்கல் போயிட்டா ஃபுல் மார்க் போட்டு ஓவரால் வரல. சரி அடுத்த வருஷம் சரி நம்ம ஸ்கூலில் ஒரு ஸ்போர்ட் பண்ணுவேன், சரி ஸ்போர்ட் பண்ணலாம் எதனா அப்படின்னு சொல்லிட்டு ஹாக்கி கேம் இருந்து சரி சென்னையில் ஒரு கேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஸ்போர்ட்ஸ் கோட்டாலாம் இருக்குதுன்னு இப்போ தான் தெரியும். உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியல, ஸ்போர்ட்ஸ் கோட்டான்றது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஜென்ரலில் ஒரு 10 மார்க்கு கம்மியாக இருந்தால் கூட உங்களுக்கு கன்ஃபார்ம் வேலை வாங்கிடலாம். நிறைய காலேஜ் யூனிவர்சிட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா நிறைய பேர் ஈஸியாக வாங்கலாம். நல்லா ட்ரை பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டா வாங்கி நல்லா பெஸ்ட்டாக வேலைக்கு போகலாம். அந்த ஆப்ஷன் நிறைய பேருக்கு தெரியல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் சொல்லுங்கள். அப்புறம் 2023 ஃபுல்லாக காலேஜ் ஒரு 1 இயர் ஜாயின் பண்ணி ஸ்போர்ட்டில் யூனிவர்சிட்டி சவுத் ஒன் வின் பண்ணேன். ஃபார்ம் 3 கொடுத்தாங்க. சரி ஜனவரியில் மாலை ஐயப்ப மாலைலாம் போட்டு சரி வெயிட்டாக 2024 2023 வேலை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டாக மலையெல்லாம் போயிட்டு சரி ப்ரிப்பரேஷனை பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணேன். சரி இன்னும் 7 மந்த்ஸாக இருக்குது, கால்ஃபர் இன்னும் 3 மந்த்ஸில் சொல்கிறாங்க, ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் கன்ஃபார்ம். சரி 7 மாதத்தில் எனக்கு ஹிஸ்ட்ரி சுத்தமாக வராது, ஒரு கொஸ்டின் கேட்டாலும் தெரியும், ஹிஸ்ட்ரி வீக் நான் ஸ்கூல்ல இருந்து. சரி படிக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அப்படியே ப்ரிப்பரேஷன் போச்சு. ஒரு 7 மந்த் ஆச்சு, நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணேன்.
நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணேன். ஃபுல்லாக ஃபோன் யூஸ் பண்ணுறதை விட்டுருங்க தயவுசெய்து. நான் ஷார்ட்கட் பார்க்குறேன், அது பார்க்குறேன், இது பார்க்குறேன்னு ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. எல்லா ஷார்ட்கட்டுமே புக்கில் நம்மளே கிரியேட் பண்ணலாம். நீங்கள் ஒரு 5 பேர் உட்காந்தாவே அதிலே நீங்கள் ஷார்ட்கட் கிரியேட் பண்ணலாம். யூடியூப்ல சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. ஸோ ஃபோன் அவாய்ட் பண்ணுங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் இன்வால்வ் ஆகாதீங்க. நிறைய ஊரில் ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்லிக்கிறேன். கிராமத்துல இருந்தால் நிறைய பேர் வந்திருப்பீங்க, எல்லாருமே இந்த விஷயம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் நீ ஒரு வேலைக்கு போனாவே உனக்கு எதிரி நிறைய பேர் சுற்றி இருக்கவங்க மட்டும்தான். நான் சொந்தக்காரன் ஊருக்காரன்னு சொல்ல, உனக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கலாம், நல்ல ஃப்ரெண்ட்ஸு கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எனக்கு நிறைய கெட்ட கெட்ட பேர் தான் என்னை சுற்றி இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாது. ஸோ தேவையில்லாத சண்டை வச்சா கூட சண்டைக்கே போகாதீங்க. நான் எங்கள் ரிலேஷன் ஒரு சண்டை வந்துச்சு, அப்போ நான் அந்த சண்டையில் அங்கே இல்லவே இல்லை. பட் இன்னொருத்தர் எங்கள் ரிலேஷனாக வந்து நான் 10,000 ரூபாய் தரேன், இவன் மணிகண்ட மேலே ஒரு கேஸ் போடுங்க அப்படின்னு சொன்னார். அது எனக்கு காதில் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு சரி இதுக்காகவே நான் இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் போனோம். நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு வெறி வரும். சரி இந்த எக்ஸாம் தான் படிக்கணும், வீட்லேயும் சொல்லிட்டாங்க, நீ போன இந்த எக்ஸாம் தான் போனோம், 2023 உனக்கான ஒரு வருஷம், நீ காசு எதுவுமே எதிர்பார்க்காத, நான் கூட தரேன்ட்டு என் அக்கா இன்னோட எனக்கு ஹெல்ப் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஸோ 2020 ஃபுல்லாக ஸ்டடீஸ் தான். நல்லா 7 மாதம் வெயிட்டாக படித்தேன். நீ நைட்டு வெடிகாலம் அப்படின்னு படிக்கிறதா ஒன்றும் இல்லை, ஒன் டே ஃபுல்லாக படித்தா எந்த ஒரு எக்ஸாம்னாலும் கிளியர் பண்ணலாம். 1 இயர் போதும், 1 இயரில் எந்த ஒரு எக்ஸாமும் கிளியர் பண்ணலாம். டைம் மட்டும் எல்லா பேரண்ட்ஸும் இங்கே பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாமே இருப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பசங்க டேலண்டாக இருக்காங்க உண்மையாகவே. பட் அவன் வீட்டு சுச்சுவேஷனால, என் ஃப்ரெண்ட்ஸாக செம டேலண்ட் காலேஜில், அவன் வீட்டு சுச்சுவேஷனால அவனோட கெரியர்லாம் வேஸ்ட் ஆகுது. ஸோ காசு காசுன்னு ஒரு மாதம் 10,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கெரியர் அந்த டைமில் வேஸ்ட் பண்ணாதீங்க. 10,000 ரூபா 40,000 50,000 அப்புறம் வேலை வாங்கி சம்பாரிச்சிக்கலாம். ஒரே வருஷம் எண்ணி கஷ்டப்பட்டுங்க. நைட்டு பகலெல்லாம் படிக்க தேவையில்லை, morning evening, morning to evening நல்லா படிங்க, ஈஸியாக வேலை வாங்கலாம். ஸோ ஃபிசிக்கல் வந்துச்சு. ஃபிசிக்கலில் நான் காளி சார் எனக்கு அண்ணா அவரு கிளியர் பண்ணிட்டு சர்ப்ரைஸாக சொன்னேன், இந்த மாதிரி கிளியர் பண்ணிட்டேன்னா அது சூப்பராக கங்க்ராஸ்ரா அப்படின்னாரு. நான் ஃபிசிக்கல்னா அப்படின்னு சொன்னேன். நீ உடனே கிளம்பி வா முப்படைக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக சொல்ல, இது வந்து செம்ம அகாடமி, இது ஃபெசிலிட்டி செம்மையாக இருக்குது. 3 வேளையும் ஃபிசிக்கல் போகிறாங்க. எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே 3 வேளை தரவே மாட்டாங்க, நல்லாவும் இருக்காது. பட் நல்ல மோட்டிவேஷனாக பேசினார். அவர் ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொன்னார், நீ ரிட்டர்ன் வந்து தெரியாத கொஸ்டின் எங்கெங்கேயோ புக்கில் தேடி நானாவோ படிக்கிற தெரியுமா வருமா வராதானே தெரில, அவ்வளோ விஷயம் தேடி படிக்கிறேன். உனக்கு கண்ணுக்கு எதிரே லாங் ஜம்ப் இல்லை டபுள் ஸ்டார் இருக்குது, கண்ணுக்கு எதிரே தெரியுது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்ட் பண்ணக்கூடாதா, கண்ணுக்கு எதிரே தெரிய விஷயத்தை நீ விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் ஆங்கிளும் ட்விஸ்ட் ஆயிடுச்சு. 2 முறை பிசியோ போனேன், அப்பயும் லைட்டாக பெயின் இருந்துச்சு. சரி நம்ம வாழ்ந்தாலும் செத்தாலும் கிரவுண்டில் தான் சாகணும், அந்த ஃபுல்லாக டபுள் ஸ்டார் அடிச்சுட்டு தான் சாகணும், வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல மோதி பார்த்தணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணி ஃபுல்லாக டபுள் ஸ்டார் போட்டேன்.
இன்டர்வியூக்கு எல்லாத்துலேயும் ஒரு மார்க் இன்டர்வியூ நடத்துனாங்க, முப்படையில் நடத்துனாங்க சார். நிறைய மிஸ்டேக்ஸ் முப்படையில் ஒழுங்கு ஆன்சரே சொல்ல. அப்புறம் லாஸ்ட்டாக உட்காந்துரு அவர் தான் சார் வந்து, தம்பி 0.5 மார்க் தானே வாழ்க்கை சேஞ்ச் பண்ணோம், நீ எதுவுமே சொல்ல மாட்ற, இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். நான் அந்த நைட்டு போயிட்டு தூங்கவே இல்லை. என்னடா இது, இந்த இத்தனை முறை வந்துட்டு இந்த முறை வேலை வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு இன்டர்வியூ விட்டுவனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாயிடுச்சு. பட் அப்புறம் இன்டர்வியூ எல்லா இடத்துலையும் போயிட்டு நிறைய கேதர் பண்ணேன், நிறைய படித்தேன். டிஸ்ட்ரிக்ட் பற்றி ஃபுல்லாக படித்தேன், டிகிரி பற்றி மொத்தமே படித்தேன். அப்புறம் உள்ளே போயிட்ட உடனே மெயின் இன்டர்வியூ போயிட்டேன். நான் வந்து மேக்கமிங் சார்னு சொல்லிட்டு ப்ரிப்பரேஷன் மனப்பாடம் பண்ணினே இருந்தேன். உள்ள டோரை திறந்தா ஃபுல்லாக மேமு. டக்குன்னு மேக்கம் மேமே வாயில் வரல, திக்கிட்டேன். உள்ளே போயிட்டு ஐயோ போச்சா, ஸ்டார்டிங்கே ட்ரிபிள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு எல்லா கொஸ்டினும் ஆன்சர் சொல்லிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே சரி ஒரு பெஸ்ட்டை கொடுத்துட்டோம், கண்டிப்பாக இந்த ஒரு வேலை வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு. நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, என்னோட மார்க் 56.5 ரிட்டனில். ஆனால் கட் ஆஃப் வந்து 52.5 தான், 4 மார்க் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து எல்லாரும் இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 0.5 கூட வேரியேஷன் ஆகக்கூடாது, 8 மார்க் போட்டதா வேலை அப்படின்னு சொல்லும் போது நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணேன், பண்ணிட்டு 8 மார்க் போட்டு வேலை வாங்கிட்டேன். எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் யூஸ் பண்ணாதீங்க. நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, நல்லா ஸ்டடீஸ்லேயே இருங்க. 1 இயர் கஷ்டப்படுங்க போதும். 1 இயர் கஷ்டப்பட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் இருந்தாலும் ரெடி பண்ணலாம். நான் இங்கே வேறு காரணம் என் ஃபேமிலி மட்டும்தான். எல்லாரும் ஃபேமிலியும் நல்லா சப்போர்ட். என்னோட ஃபேமிலி தான் என்னோட சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட். நான் எனக்கு 24 வயசு ஆகுது, இது வரைக்கும் ஒரு வேலைக்கு கூட போனதில்லை, வேலைக்கு அனுப்புறதில்லை. எங்கள் ஊரில் எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, என் வயசு பசங்க. ஆனால் நீ இந்த வேலை வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபேமிலி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ என் ஃபேமிலி, எங்கள் அக்கா, எங்கள் மாமா, எங்கள் பாரதெல்லாம் அவர் இல்லைடா இல்லை. நன்றி.
நீ சிந்தும் கண்ணீர் துளி உனது வெற்றி படிக்கட்டாக மாறும். ஆனந்த கண்ணீர் உரையாற்றிய சார்பு ஆய்வாளர் மணிகண்டன் அவர்களுக்கு நன்றி.